வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை ரெண்டாவது வாரம் பெருமாள் வந்து எப்படி வந்து வழிபட்டேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி படையல் போடலை. ஃபோர்த்து வீக்கு வந்து படையல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. அதாவது மூணாவது வாரம் வந்து பெருமாள் வந்து கொலு போயிடுவாராம். கொலுவில் போய், ஏன்னா மூணாவது வாரம் நவராத்திரி வருது இல்லையா, அதனால அவர் வந்து கொலு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நாலாவது வீக் தான் நம்ம வீட்டுக்கு வரவழைச்சி தானே நம்ம அந்த படையல் போடணும் பெருமாளை. ஸோ ஃபோர்த்து வீக் தான் வந்து படையல் போட போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் ஆனால் வந்து சனிக்கிழமை வந்து சும்மா வந்து அந்த பெருமாளுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து பூஜை வந்து பண்ணலாம்.
ஸோ பெருமாள் ஃபோட்டோலாம் எடுத்து தொடச்சிட்டு துளசி மாலைலாம் போட்டு,
அதாவது 108 போற்றிகள் சொல்லி பெருமாளுக்கு வந்து துளசி அர்ச்சனை வந்து செய்வேன்.
ஸோ இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்டுக்கு பர்த்டே வேறு. ஸோ இன்றைக்கி
ஸோ வந்து பூஜை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாகவே பண்ணிவிட்டு அவங்களாம் வந்து குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயும் நான் வந்து எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுட்டு அப்புறமா வந்து விளக்கேற்றிட்டு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன். அவங்களும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. பேரலராக வந்துட்டு டிஃபன் வந்து தோசையும் சட்னியும் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெளியில் போகிறதுனால வீட்டில் வந்துட்டு காலை டிஃபன் மட்டும்தான். மதியமும் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம். அவங்க வந்து இன்றைக்கி ரெண்டாவது வாரம் வந்து பெருமாளுக்கு வந்து படையல் போட்டிருக்காங்க. ஸோ லஞ்சுக்கு கூப்பிட்ருந்தனால அங்கே போயிட்டு லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் மார்னிங் வந்து அந்த எழுந்து தோசை சட்னி மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அங்கே கிளம்பிட்டோம். ஸோ இப்போ வந்து அவங்க எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு வந்தனையும் நம்ம வந்து பெருமாளுக்கு வந்து எல்லா பூக்களாலையும் அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு பூவாக எடுத்து வந்து பெருமாளுக்கு வந்து போட்டுட்ருந்தேன். ஸோ பெருமாளுக்கு வந்துட்டு துளசினால் மாலை போடுறது ரொம்ப வந்து விசேஷம் அன்றைக்கி வந்து சனிக்கிழமை பார்த்திங்கன்னா. அதனால் வந்து துளசினால் மாலை கட்டி மாலையும் போட்டுட்டேன். ஸோ அம்மா வீட்டு பக்கம்லாம் வந்து பெருமாளுக்கு இந்த மாதிரி விரதம் இருந்து படையல் பண்ணுறது அது எல்லாமே வந்து வழக்கம் கிடையாது. ஆனால் வந்து மாமியார் வீட்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாமியார் வந்து விரதம் இருப்பாங்க, புரட்டாசி ஃபுல்லாகவே விரதம் இருப்பாங்க. ஸோ ஆனால் வந்து எங்களுக்கு வந்து படையல் போடுற அந்த பழக்கம் கிடையாது. ஏன்னா ஆனால் வந்து சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து சனிக்கிழமை கோவிலுக்கெலாம் போயிட்டு வருவோம், பெருமாள் கோவிலுக்கெலாம், அதெல்லாம் எனக்கு தெரியும். ஸோ நான் வந்து சரி அவருக்கு பிடிச்ச வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம் இதெல்லாம் வந்து செஞ்சு நாலாவது வாரம் வந்து படையல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்த பிறகு தான், சென்னை வந்த பிறகு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி விரதமே வந்து இருக்க ஆரம்பித்தேன். ஸோ ஒரு 4 இயர்ஸாக தான் நான் வந்து இந்த மாதிரி புரட்டாசி விரதம் வந்து எடுக்கிறேன். அதாவது நான்வெஜ் சாப்பிடாம இந்த புரட்டாசி. ஸோ அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம். அம்மா வீட்லேயும் இதெல்லாம் கணக்கு கிடையாது. நாங்கள் வந்து புரட்டாசியெல்லாம் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம். ஸோ இப்போ தான் வந்து சாப்பிட்றதில்ல. சாப்பிடாம வந்து இந்த 1 மந்த் விரதம் இருக்கலாம் பெருமாளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு, பெருமாளுக்காக இருக்கிற மாதிரியும் நமக்காக இருக்கலாம், நம்ம வந்து இருந்தோன்னா பெருமாள் நம்மளுக்கு வந்து ஆசை புரிவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் புரட்டாசி விரதம் வந்து எடுத்துகிட்டு வரோம். ஸோ நான் வந்து பூக்கெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு தீபம்லாம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து பசங்க எல்லாமே வந்து ரெடி ஆகி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசியால் தான் இன்றைக்கி அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து எடுத்து அர்ச்சனை பண்ணுறேன். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் பழம் வச்சு தான் நெய்வேத்தியம் வந்து செஞ்சேன். வாழைப்பழம் எடுத்து வச்சுட்டு நெய்வேத்தியம் வந்து அன்றைக்கி வந்து பண்ணிட்டேன். ஸோ 4th week தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து படையல் போட போகிறோம். ஸோ எல்லோரும் வந்து பெருமாளை வேண்டிட்டு அர்ச்சனை பண்ணாங்க. துளசியால் வந்து எல்லாருமே அர்ச்சனை பண்ணிவிட்டு வேண்டிட்டு நம்ம அங்கேருந்து ஃப்ரெண்ட் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ஹஸ்பண்டுக்கு பர்த்டேன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அவருக்காக ஒரு சின்ன கிஃப்ட் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஸோ பர்ஃப்யூம் அவர் கொஞ்சம் தேடிட்டு இருந்தார். அதனால் நான் பர்ஃப்யூம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீஷோவில் ஆர்டர் பண்ணிவிட்டு இந்த பர்ஃப்யூம் வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் வந்து அதில் வந்து 4 ஃப்ளேவர் இருந்துச்சு. ஸோ 4 ஃப்ளேவரும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அவருக்கு வந்து இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவார். ஸோ யூஸ் பண்ணுறத வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கி கொடுத்தேன். நம்ம கோல்டில் செயின் வாங்கி கொடுத்தா கூட அதை வந்து கண்டுக்க மாட்டார். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அவருக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஸோ அதனால் அது வாங்கி கொடுத்துட்டு சரி அங்கேருந்து அப்படியே நாங்கள் வந்து கிளம்புனோம்.
பாப்பாவும் கிஃப்ட் பண்ணியிருந்தா, அதை வந்து ஒரு சின்ன கிஃப்ட்டு அதை எடுத்து அவர் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்காரு. ஸோ இதுவும் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்டு தான். ஸோ வேறு ஒன்றும் இல்லைங்க, அந்த கிஃப்ட்டில் அதில் ஃபுல்லாக நான் சாக்லேட்ஸ் வந்து வாங்கி வச்சுருந்தா சின்ன பொண்ணு. ஸோ அதனால் சாக்லேட்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ சாக்லேட்ஸ்லாம் சாப்பிட்டு அப்படியே வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம். ஸோ சாக்லேட்லாம் கொடுத்து ஒரே அமர்க்கணம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னென்ன எனக்கு வந்து 5 ஸ்டார் கொடுத்தாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஷேரிங்ஸ் தானே நம்ம லைஃப்பை வந்து ரொம்ப வந்து அழகாக வந்து கொண்டு போகும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து அங்கேருந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம். ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து நல்லா அழகாக வந்து பெருமாளை வந்து அலங்காரம் பண்ணி அவங்க வந்து படையல் வந்து போட்டிருந்தாங்க. படையல் வந்து நல்லா கலந்த சாதத்தில் போட்டிருந்தாங்க. ஸோ பெருமாளுக்கு பிடிச்ச புளி சாதம், லெமன் சாதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம், பிரிஞ்சி ரைஸு, சாம்பார் சாதம், அப்புறம் வந்து நிறைய சைடிஷ் வச்சுருந்தாங்க. வடை, பொங்கல், அப்புறம் சுண்டல் எல்லாம் வச்சுருந்தாங்க. காய், புளிக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு அந்த புளிக்காய் வச்சுருந்தாங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு தொக்கு வச்சுருந்தாங்க, கோஸ் வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய ஐட்டம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு எல்லா ஐட்டமும் சாப்பிட்டுட்டு ஸோ அங்கேருந்து நம்ம எங்கே கிளம்ப போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து முருகர் கோவிலுக்கு போக போகிறோம். ஸோ திருப்போரூருக்கு வந்து இன்றைக்கி வந்து போக போகிறோம். ஸோ திருப்போரூர் வந்து முருகர் வந்து உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து நம்ம வந்து சூரரை வந்து வதம் செய்த இடத்துல அதுவும் ஒன்று. அதாவது 3 இடத்துல வந்து
சூரரை வந்து சம்ஹாரம் பண்ணாராம். அதாவது நிலத்தில், நீரில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆகாயத்தில். ஸோ இந்த ஆகாயத்தில் பண்ண அந்த இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா திருப்போரூர். அப்போது அந்த திருப்போரூர் கந்தசாமி கோவில் வந்து அவ்வளோ வந்து புகழ் பெற்றது. அதில் இருக்க முருகரும் வந்து சுயம்பாக தான் வந்து திகம்பரசாமி, அவர் சிதம்பரசாமி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து அவர் தான் அந்த கோவிலை கட்டியிருக்காரு. அவர் கனவுல வந்து முருகர் சொல்லி அப்புறம் போய் அதை எடுத்தது. அந்த பனை மரம் வந்து அவர் கனவுல வந்து சொன்னார். அந்த பனை மரத்து மேலே அவர் வந்து முருகரோட சிலை அந்த ரூபம் வந்து இருந்திருக்கு. ஸோ அந்த பெண் பனை மரமாம் அது. அந்த பனை மரத்தோட அடியும் நம்ம வந்து இப்போ போனாலும் திருப்போரூரில் பார்க்கலாம். ஸோ நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஆகாய மார்க்கமாக வந்து போர் புரிஞ்ச இடம்தான் வந்து திருப்போரூர். ஸோ அங்கே வந்து போனோன்னா நம்மளோட அகந்தை எல்லாம் அழிஞ்சு நம்மளுக்கு வந்து தேவையானதை வந்து கொடுப்பாரு திருப்போரூர் முருகன். அதாவது திருப்போரூர் போனால் வந்து திருப்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அவர் வந்து ஆகாயமாக மார்க்கமாக அங்கே போர் புரிஞ்சார். ஸோ கோவில் ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தெப்பக்குளம் இருக்கும். ஸோ தெப்பக்குளம் நல்லா பெருசு. இப்போ மழை பெஞ்சனால நல்லா தண்ணி வந்து இருந்தது. ஸோ தெப்பக்குளத்தில் போய் கை கால் அலம்பிட்டு அப்புறம் தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு ஸோ அங்கேருந்து நாங்கள் வந்து கோவிலுக்கு போனோம். ஸோ கோவிலில் வந்து ஒரு அட்சதை வந்து சாமிக்கு எப்பயுமே வந்து வாங்குவோம். அது மாதிரி அங்கே போயிட்டு தேங்காய் வாழைப்பழம் வாங்கினோம். ஸோ அப்போ வந்து இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பை போட்டுட்டு முருகர் கோவில் எல்லாமே அப்படி தான் கொடுக்குறாங்க. நல்லா பை போட்டுறாங்க. இப்போ எல்லாம் வந்து அதாவது கவர்மெண்ட் எடுத்துருக்காங்களே அந்த கோவிலில் எல்லாமே வந்து பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து முக்கியமான கோவில் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து அந்த துணிப்பை கொடுக்குறாங்க. துணிப்பையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகர் அந்த எந்த கோவில் போகிறோமோ அந்த முருகரோட ஃபோட்டோ போட்டு அந்த இது பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அது வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போயிட்டு ஸோ இங்கே நிறையா வந்து குரங்குகளும் நிறையா இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு வெளில வந்தோடனையும் குரங்குனா பார்த்திங்கன்னா அந்த என்னோடய பை பார்த்துருச்சு. பை பார்த்தோன்னே என்னோடய சாரியை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த வாழைப்பழத்தை வந்து போட்டுட்டு நாங்கள் அங்கே வந்து அப்படியே வந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பராக வந்து அந்த கோபுரம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த 7 நிலையில் வந்து அந்த முருகரோட அந்த ராஜகோபுரம் முன்னாடி இருக்குது. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் நான் போய் ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு. இப்போ நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அதிகமான மக்கள் போகிறதுனால நிறையா வந்து சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு போகிறப்பெல்லாம் இப்படிலாம் கிடையாது. ஆனால் நாங்கள் வந்து சாட்டர்டே போயிருந்தனால சீக்கிரமே வந்துட்டு பார்த்துட்டு வந்துட்டோம்.
ரொம்ப சூப்பராகவே பார்த்தோம். சாமியை வந்து ரொம்ப நல்லாவே பார்த்துட்டு திருப்புகழ்லாம் பாடிட்டு அப்படியே அங்கேருந்து வந்தோம். ஸோ எங்கே இப்போல்லாம் வந்து முருகர் கோவிலுக்கு போனாலும் ஒரு திருப்புகழ் பாடாமல் வர்றது கிடையாது. ஸோ திருப்புகழ் பாடிட்டு தான் வரோம். ஸோ திருப்புகழ் வந்து படிக்க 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 நம்மளோட லைஃப்பில் அவ்வளோ சேஞ்சஸ், அதாவது முருகர் வந்து நேரடியாக நம்ம கூட இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு இருக்கும். நம்மளை சுற்றி கவசமாக எப்பயுமே அவர் பாதுகாத்துகிட்டே இருப்பார். அவ்வளோ திருப்புகழுக்கு வந்து அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே வந்து கொஞ்சம் பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வெளில வந்தோம். ஸோ நாங்கள் ஈவினிங் டைம் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து காஃபி, அப்புறம் பசங்க வந்து ஐஸ்கிரீம் கேட்டாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஜிகர்தண்டா அங்கே பக்கத்தில் இருந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஜிகர்தண்டா தான் அன்றைக்கி வந்து பசங்க வந்து சாப்பிட்டாங்க. ஸோ அதுவும் சாப்பிட்டுட்டு நல்லா வந்து சாமியை பார்த்த திருப்தியோடு நாங்கள் வந்து திருப்போரூர்லேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இப்படி தான் வந்து எங்கள் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாவது சனிக்கிழமையும் எங்கள் ஹஸ்பண்டோட பர்த்டேவும் அன்றைக்கி இப்படி தான் வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ ஈவினிங் வந்துட்டு வெளியில் சாப்பிட்டுட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து எங்களோட விலாக் வந்து இப்படி தான் எங்களோட டே வந்து இருந்தது. ஸோ அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தமிழ் பொண்ணுங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா அரோகரா அரோகரா.